ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த வாரத்திலே நாம் தியானித்து வருகிறோம், யார் நிலைத்திருப்பான், யாருக்கு இந்த நிலைத்திருக்கிற அனுபவம் கிடைக்கும் என்றுதான் நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலே நாம் வாசிக்கலாம் சங்கீதத்தின் புஸ்தகம் 37ஆம் சங்கீதம் 27ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். தீமை விட்டு விலகி நன்மை செய், என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய். என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிற ஒரு அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில வரணுமே ஆனால் நாம் தீமையை விட்டு விலகுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இங்க நீங்க பாப்பீங்க அப்படின்னா, நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று சங்கீதக்காரன் அறிக்கை செய்தார் என்று சொல்லி நேற்றைய தினத்திலே நாம் தியானித்தோம். இங்கே நம்ம வாசிக்கிறோம், தீமை விட்டு விலகி நாம நன்மை செய்யும் போது என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிற ஒரு பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தருவார். யார் நிலைத்திருக்க முடியும்? தீமை விட்டு விலகி நன்மை செய்கிறவர்கள் தான் என்றென்றும் நிலைத்திருக்கிற ஒரு பெரிய பாக்கியத்தை பெறுவார்கள். சங்கீதம் 34:14 இப்படி வாசிக்கிறோம், தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள். தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள். இப்போ இங்க நம்ம இந்த ரெண்டு வசனத்தை கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா, தீமை விட்டு விலகுனா தான் நன்மை செய்கிற ஒரு இருதயம் நமக்கு உண்டாயிருக்கும். அப்படி நன்மை செய்தா மாத்திரம்தான் நம்முடைய இருதயத்திலே சமாதானம் இருக்குமே ஒழிய, இல்லாவிட்டால் நம்முடைய வாழ்க்கையில சமாதானமே இருக்காது. ஒரு சமாதானமான வாழ்வு இந்த பூமியில இருந்தாதான் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிற அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்திலே காயினை பார்த்து கர்த்தர் இப்படி கேட்கிறார், நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ என்று சொல்லுகிறார். அங்கு ஏன் நன்மை செய்தால் மேன்மை இல்லையோன்னு சொல்லணும்? காரணம் என்ன? சம்பவத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பலி செலுத்தும்படியா போறாங்க, கர்த்தருக்கு காணிக்கை கொண்டு போறாங்க, ரெண்டு பேருமே செலுத்துனாங்க. ஆனா ஒருவனுடைய காணிக்கை கர்த்தர் அங்கீகரித்தார், ஒருவனுடைய காணிக்கை கர்த்தர் அங்கீகரிக்கவில்லை. ஆனா முடிவு என்ன? காயினின் முகநாடி வேறுபட்டதுனால, கர்த்தர் காயினின் காணிக்கையை அங்கீகரிக்காததுனால தன் சகோதரன் மேல எரிச்சல் அடைந்து அவன் அங்க கொலை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். அதனால கர்த்தர் சொல்றாரு, நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ. அப்போ தன் சகோதரனை நேசிக்கிறது கூட நன்மை என்று சொல்லிதான் கர்த்தர் அங்கே சொல்லுகிறார். இங்கே அவன் சகோதரனை கொலை செய்துட்டான், ஒரு தீமை அவனுக்குள்ள வந்துருச்சு, அதனால பாவம் உன் வாசற்படியில படுத்திருக்கும்னு கர்த்தர் சொல்லுகிறார். எனவே பிரியமானவர்களே, இந்த தீமை நம்முடைய வாழ்க்கையில வராதபடிக்கு நாம் நன்மை செய்கிறவர்களாய் காணப்படுவோம்.
சங்கீதம் 37:3 வாசிக்கிறோம், கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். தீமை செஞ்சோன்னா நம்முடைய வாழ்க்கையில சமாதானம் இருக்காது, நிலைத்திருக்கிற அனுபவம் இருக்காது, சத்தியத்தை மேய்ந்து கொள்ளுகிற அனுபவம் இருக்காது. ஆனா நன்மை செய்யும் பொழுதுதான் தேசத்திலே குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள்ளுகிற ஒரு அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில சமாதானம் காணப்படும். பிரியமானவர்களே, சங்கீதம் 37:12 வாசிக்கிறோம், துன்மார்க்கன் நீதிமானுக்கு விரோதமாய் தீங்கு நினைத்து அவன் பேரில் பற்கடிக்கிறான். துன்மார்க்கன் நீதிமானுக்கு விரோதமாய் தீங்கு நினைத்து, காரணம் என்ன? அவனுக்குள்ள தீமை விட்டு விலகுகிற அனுபவம் இல்லாததுனால அங்கே நீதிமானுக்கு விரோதமாய் அவன் பற்கடிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதே சங்கீதம் 35:12 எப்படி வாசிக்கிறோம்? நான் செய்த நன்மைக்கு பதிலாக தீமை செய்கிறார்கள், என் ஆத்துமா திக்கற்று போக பார்க்கிறார்கள். நன்மைக்கு பதிலாக தீமை செய்கிறார்கள். நீங்க நீதிமொழிகள் 17ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, நன்மைக்கு தீமை செய்கிறவன் எவனோ அவன் வீட்டை விட்டு தீமை நீங்காது. அப்ப நம்முடைய வீட்டை விட்டு தீமை நீங்கணும்னா நாம் நன்மை செய்கிறவர்களா இருக்க வேணும். மத்தவங்க நமக்கு செஞ்ச நன்மைக்கு நாம் தீமை செய்கிறவர்களா இருப்போமே ஆனால் தீமை நம்முடைய வீட்டை விட்டு நீங்காது. பிரியமானவர்களே, நாம் உதாசனத்துக்கு உதாசனத்தை சரிகட்டுகிறவர்களா இருக்கக்கூடாது. நம்ம ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து மற்றவர்களை ஆசீர்வதியுங்கள் என்று பேதுரு தன்னுடைய நிருபத்திலே எழுதுகிறார். நீதிமொழிகள்ல வாசிக்கிறோம், 11ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, நீதி ஜீவனுக்கு ஏதுவாகிறது போல தீமையை பின்தொடர்கிறவன் மரணத்துக்கு ஏதுவாகிறான். இவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. அப்ப தீமை செய்கிறவனை வீட்டை விட்டு தீமை நீங்காது. அப்ப தீமை செய்கிறவன் மரணத்துக்கு ஏதுவாகிறான். எனவே பிரியமானவர்களே, நன்மை செய்ய நாடுவோம். கர்த்தர் நிச்சயமா என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிற ஒரு பாக்கியத்தை தருவார். லாசருவை ஐஸ்வர்யவானையும் பார்க்கும் பொழுது ஐஸ்வர்யவான் ஏதோ பெரிய பாவம் செய்ததாகவெல்லாம் வேதம் சொல்லல. அவன் வீட்டு வாசப்படியில படுத்திருந்த அந்த லாசருக்கு அவன் நன்மை செய்யல. அவன் முடிவு என்ன? பாதாளத்துல வேதனைப்பட்டான். பிரியமானவர்களே, எனவே மற்றவர்களுக்கு நன்மை செய்ய நாடுவோம். நிச்சயமா என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிற ஒரு பாக்கியத்தை கர்த்தர் தருவார். நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், நன்மையை ஜாக்கிரதையுடன் தேடுகிறவன் தயையை பெறுவான், தீமையை தேடுகிறவனுக்கோ தீமையே வரும். அப்ப நம்ம எது விதைக்கிறோமோ அதைத்தான் நாம் அறுக்க முடியும். எனவே பிரியமானவர்களே, நன்மை விதைக்கிறவர்களாய் நாம் இருப்போம். கர்த்தர் நிச்சயமாய் நன்மை பலனாக கர்த்தர் தருவார். கலாத்தியர் 6ஆம் அதிகாரத்துல நம்ம இப்படி நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாதிருப்போமாக, நாம் நன்மை செய்தால் ஏற்ற காலத்திலே அறுப்போம் என்று வாசிக்கிறோம். அப்ப நன்மை செஞ்சா நாம நன்மையா இருப்போம், தீமை செஞ்சா தீமையா இருப்போம். எனவே நன்மை செய்கிறதுல நம்ம சோர்ந்து போகாமல் இருப்போம். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம், நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமை விட்டு விலகு. இங்க கர்த்தருக்கு பயந்து தீமை விட்டு விலகு அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். ஆனா கர்த்தருக்கு பயப்படுறதுனா என்னன்னு சொல்லிட்டு நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். 8:13, தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். அப்போ கர்த்தருக்கு பயந்தாதான் நாம தீமையை விட்டு விலக முடியும். எனவே பிரியமானவர்களே, நிறைய பேர் நினைப்பாங்க நான் ரொம்ப அறிவாளி அப்படின்னு சொல்லிட்டு தீமையிலே நிலை கொண்டு இருந்திருப்போமே. ஆனால் நிச்சயமாகவே நாம் துர்பாக்கியசாலிகள். ஆனா நம்ம நிலைத்திருக்கிற ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமே ஆனால் கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகுகிறவர்களாயிருப்போம். சங்கீதம் 97:10 எப்படி வாசிக்கிறோம், கர்த்தரில் அன்பு கூறுகிறவர்களே தீமையை வெறுத்து விடுங்கள். நாம் கர்த்தரிடத்தில் அன்பு வைக்கிறோம் அப்படின்னா நாம தீமையை வெறுத்து விட வேண்டும் என்று சங்கீதக்காரன் எழுதுகிறார். நீதிமொழிகள் 13:19 வாசிக்கிறோம், வாஞ்சை நிறைவேறுவது ஆத்மாவுக்கு இனிது, தீமையை விட்டு விலகுவது மூடருக்கு அருவருப்பு. அதாவது மூடனா இருக்கிறவனுக்கு தீமையை விட்டு விலகுறது அருவருப்பான். நன்மை செய்யறதுன்னா அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. தீமையிலே நிலை கொண்டிருக்கிறதுனா அவனுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் என்று சொல்லி ஞானி எழுதுகிறார். 14ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம், ஞானமுள்ளவன் பயந்து தீமைக்கு விலகுகிறான். தீமைக்கு விலகுகிறது மூடனுக்கு அருவருப்பு. ஆனா ஞானமுள்ளவன் கர்த்தருக்கு பயந்து என்ன செய்யறான்? தீமைக்கு விலகுகிறான். 16ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம், கர்த்தருக்கு பயப்படுறதுனால மனுஷர் தீமை விட்டு விலகுகிறார்கள். 16:17 எப்படி வாசிக்கிறோம், தீமை விட்டு விலகுவதே செம்மையானவர்களுக்கு சமனான பாதை. எனவே பிரியமானவர்களே, தீமை விட்டு விலகி நன்மை செய்வோம். என்றென்றைக்கு நிலைத்திருக்கிற ஒரு பெரிய பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். நீதிமொழிகள் 19:22 இப்படி வாசிக்கிறோம், நன்மை செய்ய மனுஷன் கொண்டிருக்கும் ஆசையே தயை. அப்போ நன்மை செய்ய ஆசைப்படுறவங்களா இருக்கணுமா? அதுதான் நம்ம மத்தவங்களுக்கு தயை செய்கிறதா அர்த்தம். யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல இப்படி எழுதுகிறார், ஒருவன் நன்மை செய்ய அறிந்தவனாய் இருந்தும் அதை அவன் செய்யாமற் போனால் அது அவனுக்கு பாவம் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம், நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. எனவே பிரியமானவர்களே, நன்மை செய்கிறதிலே சோர்ந்து போகாமல் இருப்போம். இப்படிப்பட்ட பலிகளின் மேலதான் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார் என்று வேதத்துல வாசிக்கிறோம். எனவே கர்த்தர் பிரியப்படுகிற பலிகளை செலுத்துவோம். தேவன் அங்கீகரிக்கிற பலிகளை செலுத்துவோம். இந்த பூமியில நன்மை செய்கிறவர்களாய் வாழ்வோம். தீமையை விட்டு விலகுவோம். தேசத்துல குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள்வோம். என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிற அந்த பெரிய பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறப்பா. இந்த நாளிலும் கர்த்தர் எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். தீமையை விட்டு விலகுகிற ஒரு அனுபவம் ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும் ஆண்டவரே. தீமைக்கு தீமை செய்கிறவர்களாய் அல்ல, தீமைக்கு நன்மை செய்கிறவர்களாய், நன்மை செய்து பாட அனுபவிக்கிறவர்களாய் கர்த்தர் ஒவ்வொருவருக்கு கிருபைதாங்க ஆண்டவரே. இந்த பூமியில நன்மை செய்கிறதே அல்லாமல் வேற எண்ணத்தை நீங்க எங்களிடத்துல கேக்குறீங்கப்பா. அதை உணர்ந்தவர்களாய் இந்த பூமியில வாழ கர்த்தர் எங்களுக்கு கிருபைதாங்க. என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிற அந்த மேலான பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.